SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரட்டை சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரட்டை சினை மாடுகளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே தாய்க்கு ஒரே டயத்தில் பிறந்த இரட்டை கன்றுகளாகவே வளர்ந்த மாடுகள் தான். ஸோ இந்த இரண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெண்டு மாடுகளையும் நீங்கள் வந்து ஜோடியாக எடுத்தால் இன்னமும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து குழந்தையிலேருந்தே ரெண்டு மாடுகளும் ஒன்றாவே வளர்ந்த மாடுகள் தான். ஸோ அது தனித்தனியாக பிரித்தா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக கேளுங்க. எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் அழகில் மிகச்சிறந்த மாடுங்க. எந்த அளவுக்கு மாடு தத்ரூபமாக இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாங்க. நல்லா அந்த தொப்புள் கொடி அளவுக்கு மடி எடுத்துருக்குங்க. லைட்டாக மடி ஜுரம் இருக்குது. அது வந்து மாடு வந்து கண்ணு இணைச்சுன்னா சரியாக போயிடும். நல்ல ஒரு பால் மாடாகவே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதாவது ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிற மாதிரி தான் இருக்குது மாடு பார்க்க. நல்ல ஒரு முகலட்சணமான சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். அதில் எந்த தொந்தரவுமே இருக்காது மாட்டை பொறுத்த அளவில். நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவே நாம் பார்த்துக்கலாங்க. 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன மாதிரியான முகலட்சணத்தில் இருக்குது பாருங்கள் ரெண்டு மாடுமே. சரி, இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். விற்பனை வெளியே வீடியோட கடைசியில் பார்க்கலாங்க. இந்த மாடும் சேம் டீட்டெயில் தான், பார்க்கணுன்னு இல்லை, கொஞ்சம் மாட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கலாம். சேம் டீட்டெயில் தான், எந்த மாற்றமும் கிடையாது. 6 பல் இரண்டாம் ஈத்து மாடு, ஒரு வாரத்தில் கண்ணு இணைக்கும், எந்த மாற்றமுமே கிடையாதுங்க. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது, எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நான் ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேங்க, ரெண்டு மாடுகளும் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா அது குழந்தையிலேருந்தே ரெண்டு மாடு ஒன்றா வளர்ந்தது. ஸோ நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. ரெண்டு மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தலா 17 முதல் 19 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த கறவை நம்ம கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க.
மாட்டோட குவாலிட்டிலாம் அடிச்சுக்கவே முடியாது, சும்மா வேற லெவல் தரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடுமே குட்டை மூஞ்சி குழி நெத்தியில தாங்க இருக்குது. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த மாட்டோட முகத்தில் லைட்டாக காரி இருக்குது, அந்த மாடு சுத்தமான செவலையில் இருக்குங்க. இதுதான் வித்தியாசம். பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டுமே குறுங்காலில் சரியான சைஸ் மாடுகள், அதிகபட்ச கறவை திறனில் நல்ல சினை மாடுகளாகவே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணுனாலும் நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. மாடு வாங்குறீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே இளம் மாடுகள் தான். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே பார்த்துக்கலாம். ஒரு 19 லிட்டர் வரைக்கும் மேக்சிமம் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மொதல் மாடு 77, ரெண்டாவது மாடு 77, ரெண்டு விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான். மாட்டுக்கு மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டுமே ஒரு வாரத்துக்குள்ளாரவே கண்ணு நிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.